அவரிடத்துல நீங்க வராத பட்சத்துல, நீங்க கூப்பிடாத பட்சத்துல கண்டிப்பாக நீங்க வெளியே வரவே முடியாது. சிம்சோன் வந்து தன்னுடைய வாழ்க்கையில செய்த ஒரு மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? அவன் மட்டும்தான் போராடினான். பிரதர், மகன் மகா, நீ போராடுகிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. நீ மட்டும் தனியா போராடி ஜெயிக்கவே முடியாது. சிலர் பாத்துங்கன்னா தங்களுக்கு தாங்களே தண்டனை கொடுத்துக்குவாங்க. தப்பு பண்ணா என்ன, என் கையை நான் அறுத்துக்கிறேன், நான் வந்து இன்னைக்கு சாப்பிடாம இருந்துடுறேன், நான் வந்து இன்னைக்கு சர்ச்சுக்கு போகாம இருந்துடுறேன். தண்டனை கொடுத்த உடனே அது சரியாகும்னு நினைக்கிறாங்க. இல்ல இல்ல இல்ல, உங்களுக்கு நீங்க தண்டனை கொடுத்த உடனே ஒண்ணு ரெடியாக போறது இல்ல, அதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனா அதற்கு மாறாக நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, உங்களை விடுதலையாக்குற ஒருத்தர் உண்டு, அவருக்கு முன்னாடி நீங்க நின்னுட்டீங்கன்னு வைங்களேன், அவர் உங்களை தூக்கி எடுக்கிறதுக்கு அவர் வல்லவரா இருக்கிறார். சிம்சோன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அந்த தெலீலாள் வந்து பிரச்சனை பண்ணும்போது, ஏசப்பா எப்படியாவது இங்க இருந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்க, அந்த இடத்தை விட்டு மட்டும் போயிருந்தான்னு வச்சுங்களேன். யோசேப்பு இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்தாரு. அவனுடைய வஸ்திரத்தை பிடிச்ச அப்புறம் பிடிச்சதுக்கு அப்புறம் கூட டிசைட் பண்ணிட்டான், இது வரைக்கும் நம்ம இந்த இடத்துல இருந்தோம், இதுக்கு மேல இந்த இடத்துல நம்ம இருந்துட்டோம்னா நம்ம எதிர்காலமே ஒண்ணும் இல்லாம போயிரும், பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலையே போனா பரவாயில்ல, இந்த பணமே போனா பரவாயில்லன்னு அங்கிருந்து விட்டுட்டு ஓடுனான் தெரியுமா? சில நேரத்துல வந்து நமக்கு இன்னொருத்தரை கஷ்டப்படுத்துறோமோ, பணம் நமக்கு போயிருமோ, தப்பா நினைச்சிருவாங்களோ, அவங்க துக்கப்பட்டுருவாங்களோ அப்படின்னு நினைச்சே நிறைய பேர் என்ன பண்ண மாட்டாங்கன்னா அந்த இடத்தை விட்டு போக மாட்டாங்க. மக மகா ஆண்டவர் இன்னைக்கு எச்சரிக்கிறார், நீ தயவு செய்து தயவு செய்து அந்த இடத்தை திரும்பி கண்டினியூ பண்ணாத, அந்த இடத்தை நீ கண்டினியூ பண்ணாத. அந்த அந்த குறிப்பிட்ட அந்த மெயில், அந்த குறிப்பிட்ட அந்த போன் நம்பர், குறிப்பிட்ட அந்த வாட்ஸ்அப், அதுல நீ தொடர்ந்து இருந்துட்டேன்னா கஷ்டப்படுத்த அவங்கள கஷ்டப்படுத்த வேண்டாம்னு நினைச்சு, அந்த பர்சனை கஷ்டப்படுத்திடுவோமோன்னு நினைச்சு நீ அந்த இடத்தை விட்டு ஓடலைன்னா அந்த இடம் உனக்கு பாதாள குழியா மாறிடும். அந்த இடத்துல இருந்து திரும்பி தூக்கி எடுக்கவே முடியாது. ஒண்ணு நினைச்சுக்கங்க, பைபிள்லயே அதிகமான பணத்திற்கு விற்கப்பட்டவன் யார் தெரியுமா? இந்த சிம்சோன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, யூதாஸ் காரியோத், இவங்க எல்லாம் பணத்திற்காக விற்கப்பட்டவர்கள். ஆனா அதிகமான தொகை, கோடிக்கணக்கான பணத்துக்கு விற்க அஞ்சு ராஜாக்கள் வந்து அவனுக்கு பணம் அவளுக்கு பணம் கொடுத்தாங்களாமா. நீ அவனை மட்டும் எங்க கைக்குள்ள கொடுத்துரு, அவ்வளோ அவ்வளோ வேல்யூ, அவ்வளோ வேல்யூ. எப்பா உங்க உங்களுடைய வேல்யூ, உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு எவ்வளோன்னு உனக்கு தெரியாது சாமி, உனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாது. யாருக்குமே என் வேல்யூ என்னன்னு எனக்கு தெரியலப்பா, தெரியலடா. இன்னைக்கு தாண்டா தெரியுது. இன்னைக்கு உங்க முன்னாடி நிற்கும் போதாண்டா தெரியுது. ச்சே, இவ்வளோ பெரிய வேல்யூ, இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு என்ன நம்பி இருக்கீங்களா, இப்படி என்ன வச்சிருக்கீங்களா ஆண்டவரே? இன்னைக்கு நீங்க நீ சாதாரணமான உன் வேல்யூ ரொம்ப பெருசு கண்ணா, ரொம்ப. இது உலகத்துல இருக்கிற மனுஷன் உன்னை வேல்யூவா பாக்குறதுனால நீ வேல்யூவான பர்சன் கிடையாது. அதை குறிச்சு நீ யோசிக்காத. அவங்க அவங்க என்ன வேல்யூவா பார்க்கவே இல்லை, அவங்க உன்னை வேல்யூவா பார்க்கவே மாட்டாங்க. ஆனா நீ எவ்வளவு பெரிய வேல்யூ உள்ள பர்சன் அப்படின்னு பரலோகத்திற்கு தெரியும். அதுக்காக தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட், அதுக்காக தான் இந்த கூட்டம், அதுக்காக தான் ஆண்டவர் உங்களை கொண்டு வந்திருக்கார். நீங்க எப்படி வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. சோ அம்மா நினை அம்மா அம்மாவோ சொல்லியிருக்கலாம், அப்பா சொல்லிருக்கலாம், சரி போலாம் அப்படின்னு சொல்லலாம், சர்ச்சோட வந்திருக்கலாம். ஆனா இல்ல, அவன் வேல்யூ தெரியல பாருங்க. எவ்வளவு எவ்வளவு பெரிய வேலையை செய்ய வேண்டியவன் அந்த அந்த பொண்ணுக்கு அங்கே படுத்துட்டான் பாருங்களேன். அவ சொல்றா, சிம்சோனே இதோ பெலிஸ்தியர் உன்மேல் வந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றான் பாருங்க. சொன்ன உடனே சரி எப்பா நீ துரோகி, நீ துரோகி, நீ இவ்வளவு பெரிய மோசம். எனக்கு தெரியும் இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேரு அவன் துரோகின்னு தெரியும் உனக்கு மகளே, அவன் ஏமாத்துறான்னு தெரியும், அவன் உன்னுடைய உடம்புக்காக மட்டும்தான் ஆசைப்படுறான்னு தெரியும் மகன், உன் பணத்துக்காகவும் உன் பைக்குக்காகவும் உன்னுடைய ரீசார்ஜுக்காகவும் உன்னுடைய எது காரியத்துக்காகவும் மட்டும்தான் பழகுறாங்கன்னு தெரியும், பழகுறாங்கன்னு தெரியும். பட் அவ்வளவு தெரிஞ்சிருந்தோம் தெரிஞ்சிருந்தோம் இந்த சிம்சோனை போல என்னமா பண்ணிட்டு இருக்க நீ, என்னமா பண்ணிட்டு இருக்க நீ செய்யறது. ஆனா அவனுக்கு அந்த உணர்வே வரல பாருங்க. அவ்வளவு தூரம் உன்னை திட்டி அவமானப்படுத்தி கேவலப்படுத்தினதுக்கு அப்புறமும் திரும்ப திரும்ப அந்த பொண்ணுக்கு பின்னாடியே, அந்த பையனுக்கு முன்னாடியே, அந்த அசுத்தத்துக்கு பின்னாடியே நீ போனா உன்னை எப்படி தூக்கி எடுக்க முடியும்னு நினைக்கிற? ஆண்டவர் உனக்கு எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்னு நினைக்கிற? இல்ல, ரொம்ப கவனமா இருக்கணும். சில நேரத்துல ஆண்டவர் வந்து நம்மளை எச்சரிக்கும் போது நான் சொல்றேன், எந்த ஒரு ஆண்டவருடைய பிள்ளையும் ஆண்டவர் எச்சரிக்காம உங்களை விடவே மாட்டாருப்பா. கண்டிப்பா ஆண்டவர் பேசுவாரு. நீங்க நீ உடனே போன உடனே ஒரு புடிய குழியில எல்லாம் பிடிச்சி தள்ளிட மாட்டாரு. நிறைய டைம் வார்ன் பண்ணுவாரு, நிறைய டைம் வார்ன் பண்ணுவாரு. வேண்டாம் வேண்டாம், இது வேணாப்பா, இது வேணாப்பா. சரி, ஒரு டைம் தான் ஆயிடுச்சே, ரெண்டாவது டைம் அப்போவாவது உணர்வு வரணும்ல, மூணாவது டைமாவது உணர்வு வரணும்ல. கடைசியில வேதம் சொல்லுது, அவனை தன்னுடைய மடியில படுக்க வச்சு தன்னுடைய தலைமயிர் எல்லாத்தையும் அப்படியே எடுத்துட்டா. ஆனா ஒரு பெரிய துக்கமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, முன்னாடி எழும்புனது மாதிரி எழும்புனா. மகன் ஒண்ணு நினைச்சுக்கோ, பாவம் செஞ்சுட்டே கொஞ்ச நாள் ஊழியம் பண்ணலாம், பாவம் செஞ்சுட்டே கொஞ்ச நாள் நடிச்சிடலாம், பாவம் செஞ்சுட்டு கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் நானும் நானும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா திடீரென்று ஒரு நாள் இப்ப எழும்புறான், அவனால என்ன பண்ண முடியல அப்படின்னா, நான் என்ன நம்புறேன், ஆண்டவர் என்னமோ உங்க மேலே என் மேலே ரொம்ப அன்பு வச்சிருக்கிறாரு, ரொம்ப அன்பு வச்சிருக்கிறாரு. உங்களை என்னை கைவிட்டு கைவிட்டிருக்கணும்னா இதுக்கு முன்னாடி என்னைக்கும் ஆண்டவர் கைவிட்டிருக்கலாம், என்னைக்கோ கைவிட்டிருக்கலாம்.
என்னைக்கோ கைவிட்டிருக்கலாம். உங்களையும் என்னை காட்டி கொடுக்கணும்னா ஆண்டவர் என்னைக்கோ காமிச்சு கொடுத்துருக்கலாம், என்னைக்கோ காமிச்சு கொடுத்துருக்கலாம். ஆனா ஆண்டவர் ஒரு அன்பு வச்சதுனாலதான் இன்னும் பர்சனலா தனியா உங்கள்கிட்டயே பேசிட்டு இருக்கிறாரு. வேண்டாம், வேண்டாம்.